வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனலில் india pakistan பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். நேற்று சாயங்காலம் கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டியோடைய இரண்டாவது மீட்டிங் நடந்துச்சு. கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி அப்படின்றது பிரதமர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு உச்சபட்சமான பாதுகாப்பு அமைப்பு. இது எப்போ ஒன்று கூடுவாங்க அப்படின்ற பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய பிரச்சனை, தேசத்துடைய பாதுகாப்புக்கு ஒரு சேலஞ்ச் வருது, இல்லை ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரிடர் வந்திருக்கு, அந்த மாதிரியான சூழ்நிலைகளை மட்டும்தான் இது நம்ம பார்க்க முடியும். இப்போ இரண்டாவது முறை கூடியிருக்கும் போது கேபினெட் கமிட்டியோடைய ஆஃப் செக்யூரிட்டியோடைய எக்ஸ்டெண்டட் மீட்டிங்கை நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் யார் யார் இருக்காங்கன்னு நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலே தெரியும். பாரத பிரதமர் மோடி அவர்கள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ajit doval, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படையுடைய தளபதி CDS general Anil Chauhan அவர்கள். இது மீட்டிங்கை நீங்கள் பார்த்தீங்கனாலே புரியும். இதை நம்ம ஏற்கனவே நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனல் சில பேர் லிங்க் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க. அதை காப்பி பண்ணிவிட்டு ப்ரௌசரில் பேஸ்ட் பண்ணுங்கள். இல்லை இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு வந்து QR கோடு கூட நம்மளுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணுறோம், மறக்காமல் பாருங்கள். இப்போ இந்த மீட்டிங் முடிந்த பிறகு ஒரு நியூஸ் அதிலிருந்து கசிவிடப்படுது. இப்போது யாராவது அந்த மீட்டிங்குள்ளே இதுதான் நடந்துச்சுன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்தியாவிலே யாராலையுமே சொல்ல முடியாது. அங்கே பேசப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே மிகவும் ஒரு மிக முக்கியமான ஒரு ராஜாங்க ரகசியம், டாப் சீக்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ், அவங்க கொடுத்த நியூஸ் என்ன மக்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்படைகளுக்குமே, அதாவது இந்தியன் ஆர்ம் ஃபோர்ஸஸ்க்கு ஃப்ரீ ஹேண்ட், நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, எப்போ வேணால் என்ன வேணால் செய்யுங்க அப்படின்ற ஒரு ஃப்ரீ ஹேண்டை இந்த கேபினெட் வந்து கொடுத்துருக்காங்க. பிரதமர் லிட்ரலாக அதை வந்து அலோவ் பண்ணியிருக்காரு, நீங்கள் பண்ணுங்க அப்படின்ட்டு. இது ஒரு அரிதிலும் அரிதான ஒரு நிகழ்வு. புல்வாமால கூட ஆப்ஷன்ஸ் இராணுவம் கொடுத்து அதன் பிறகு விமானப்படைக்கு நீங்கள் இதை பண்ணுங்கன்னு சொல்லி டிக் போட்டாங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊரியோட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் கூட இந்த ஆக்ஷனை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டிக் போட்டாங்க. இதுக்கு ஈக்குவலண்டான ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு வாஜ்பாய் அவர்கள் போருக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருந்தாரு. அந்த சமயத்தில் கூட எந்த லெவல் பண்ணலாம் வேணாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். கூடலாமா அப்படின்றத கவர்மெண்ட் சொல்லிச்சு. ஏன்னா pakistan மாதிரி இராணுவம் நடத்தக்கூடிய நாடு நம்ம நாடு கிடையாது. நம்ம நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் மற்றும் அவருடைய அமைச்சர்கள் தான் முடிவெடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி கார்கில்ல பார்த்தீங்கன்னா கூட இந்தியாவுடைய விமானப்படை பாகிஸ்தானுக்கு உள்ளே போய் அடிக்கணும், லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்குள்ளே போய் தாண்டி போய் அடிக்கணும், ஆக்கிரமிப்பு காஷ்மீரை தாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வாஜ்பாய் அவர்கள் அதை அலோவ் பண்ணல. இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு அப்படின்ற போது இங்கே ஒரு ஸ்ட்ராங்கான பொலிட்டிக்கல் மெசேஜும் இருக்கு, அதே மாதிரி ஸ்ட்ராங்கான ஒரு செக்யூரிட்டி மெசேஜுமே இருக்கு. இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாப் கன்ஸ்லாம் மீட் பண்ணும்போது என்னென்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பாருங்க. இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ். இந்த கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸ்ல பஞ்சாப் மற்றும் சிந்து இந்த ரெண்டு மாகாணத்தை தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதில் குறிப்பாக லாகூர் நகரத்தை தாக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது உடனடியாக நடந்துருமா, அந்த லாகூர் நகரத்தை பிடிச்சிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இஸ்ரேல் ஒரு சின்ன பகுதி, லாகூரை விட ஒரு கால் பங்கு இருக்கக்கூடிய காசாவை முழுவதும் பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆயிடுது. அதுவும் அமெரிக்காவுடைய அன்லிமிட்டெட் சப்ளை ஆஃப் வெப்பன்ஸ் கேட்க கேட்க அமெரிக்கா கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு ஹோஸ்டைல் பாப்புலேஷன் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. பட் அந்த ஆப்ஷன் நம்ம இராணுவத்துக்கு இருக்கு அப்படின்றத மறந்துடக்கூடாது. இப்போ இந்த இந்தஸ் நதிநீர் திட்டத்தில் எல்லாரும் அந்த நிறுத்தின போது எல்லாருமே சொன்னது என்ன, தண்ணீர் நிறுத்திட்டாங்க, தண்ணீர் நிறுத்திட்டாங்கன்ட்டு. இங்கே இருக்கக்கூடிய சில அறிவாளிகள் கூட தண்ணீரெல்லாம் நிறுத்தக்கூடாது, நாமளும் விவசாயிகள் அவங்களும் விவசாயிகள்னு சொல்லிட்டு வியாக்கணம்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டியது, நம்ம தண்ணீர் அதிகமாக விட்டுருக்கோம். இதனால என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பஞ்சாப் பகுதியில் மட்டும்தான் இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்குள்ள டேங்க் உள்ள போக முடியும். அதே மாதிரி பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்குள்ள டேங்க் வர முடியும். அப்படியே நீங்கள் ராஜஸ்தான் வந்தீங்க அப்படின்னா அது பாலைவன பகுதி, அந்த மண் ரொம்ப நைஸாக இருக்கும், ரொம்ப லூஸாக இருக்கும். டேங்கிகளை நீங்கள் ரொம்ப நேரம் அதுக்குள்ளே ஓட்டு போக முடியாது. ரெண்டு காரணம், இன்ஜின் அதிகமாக ஹீட் ஆகும். இன்னொரு காரணம், அந்த டேங்க் போய் மண்ணில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எங்கேயாவது டேங்க் சிக்கிருச்சுன்னா அந்த டேங்க் காலின்னு நம்ம நினச்சிக்கலாம். 80 கோடி மதிப்புள்ள டேங்க் எங்கேயா போய் மாட்டிக்கிச்சுன்னா எதிரி ஈஸியாக நம்ம மிசைலை வச்சு தாக்க முடியும், ராக்கெட் வச்சு தாக்க முடியும். இப்போ பஞ்சாப் பகுதியில் இந்தியாவோட டேங்கிகள் உள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு pakistan என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 அடுக்கு தடுப்பு போட்டிருக்காங்க. அது சிம்பிளாக சொல்லணும்னா வாய்க்கால் வெட்டி வச்சிருக்காங்க. அந்த 3 வாய்க்கால் பார்த்தீங்கன்னா 8 அடி ஆழம் இருக்கும், கிட்டத்தட்ட 20 அடி அகலம் இருக்கும். ஸோ டேங்கிகள் அது உள்ளே போயிட்டு மேலே ஏறி வர முடியாது. ஸோ அதை பிரிட்ஜு போட்டு தான் நம்ம கிராஸ் பண்ண முடியும். இதை பிரிட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிட்ஜெட் போடணும் அப்படின்றது ஒரு கடுமையான சவாலான வேலை. நம்மளுடைய நண்பர்கள் நிறைய பேர் இன்ஜினியர்ஸ்ல இருக்கீங்க, கமெண்ட்ல மறக்காம போடுங்க, மிச்சவர்கள் பாருங்க அதை பிரிட்ஜெட்னா என்ன அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நதிநீரை அதிகமாக திறந்து விட்டதுனால இவங்க போட்டிருக்க வாய்க்கால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, இப்போ அதுக்கான ஃபோட்டோஸ் எவிடன்ஸ் நம்ம கிட்ட கிடையாது. பட் இது வரலாறு, இதுக்கு முன்னாடி பார்த்தாலும் அதை நம்ம பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக ஃப்ளட் ஆயிருக்கு. ஸோ அந்த பங்கர்ஸ்குள்ள இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமவெளி பகுதி, அப்புறம் அப்படியே ஒரு டிச்சு கீழே ஒரு 10 அடிக்கு 20 அடி அகலம், அந்த இடத்துல இவங்க குழி தோண்டி வச்சுட்டு உள்ள பங்கர் வச்சிருப்பாங்க. ஸோ that இந்தியாவோட இராணுவம் உள்ளே போச்சுன்னா நம்மளை சேஃபாக உட்காந்துட்டு தாக்குறதுக்கு. இப்போ அந்த பங்கர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஃப்ளட் ஆயிருக்கு. இவங்களால உள்ளே போய் பங்கரில் உட்கார முடியல. சில ஏரியல் ஃபோட்டோகிராஃப்ஸ் பார்க்கும்போது அந்த டென்ட்டு போட்டு தான் இவங்க இருக்கிறாங்க. டென்ட்டு போட்டு நின்றுட்டு இருந்தாங்க இராணுவம் போர் சூழல்ல அப்படின்னா அதோடைய தாக்கம் என்ன அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி அவங்களுடைய ஆர்ட்லரி கன்ஸ், பீரங்கிகள் அவசர அவசரமாக கொண்டு வந்து பஞ்சாப் முழுக்க வச்சிருக்காங்க. ஸோ அந்த பீரங்கிகளில் என்ன ட்விஸ்ட் இருக்குன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அடுத்தது கடற்படை. கடற்படையை பொறுத்த வரைக்கும் ஒரே டார்கெட் கராச்சி துறைமுகம், கராச்சி நகரம் தான். இப்போ அந்த இடத்துல தான் அதிகமான விமானங்களை இவங்க வச்சிருக்காங்க, அதிகமான அவங்களுடைய போர்க்கப்பல்களை வச்சிருக்காங்க. கவடார் கிட்டத்தட்ட எம்டியா இருக்கு. பாகிஸ்தானோட கணக்கு என்னன்னா, கவடார் போர்ட் அப்படின்றது பாகிஸ்தான்ல இருந்தாலும் அதை முழுசும் அதோட முதலாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா. ஸோ சைனாவுடைய ஒரு துறைமுகத்தை இந்தியா தாக்காது அப்படின்ற ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ல அந்த போர்ட்டை கம்ப்ளீட்டாக காலியாக வச்சிருக்காங்க. காசிம் போர்ட் அவங்களுக்கு இன்னொரு ஒரு சிறிய துறைமுகம் இருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு கார்ட் பண்ணல. அவங்க முழுவதும் அவங்க ஃபோக்கஸை முழுக்க இப்போ கராச்சியில் வச்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அடுத்தது விமானப்படை. விமானப்படைக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று ஷாலோ ஸ்ட்ரைக், நம்ம எல்லையில இருந்து ஒரு 100-150 கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட ராணுவ டார்கெட்ஸ், மிக முக்கியமான மிலிட்ரி டார்கெட்ஸை எய்ம் பண்ணி தாக்கி அழிக்கிறது. இல்லை டீப் ஸ்ட்ரைக்கா அப்படின்னா ஒரு 150-200 கிலோமீட்டர் உள்ள போய் தாக்கி அழிக்கக்கூடிய வல்லமை ஏர்ஃபோர்ஸ்க்கு இருக்கு. அவங்க என்ன சூஸ் பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. அடுத்தது மிக முக்கியமாக இதை பத்தி யாருமே பேசவே இல்லை, strategic forces command. Strategic forces command கிட்ட தான் நம்மளுடைய அணு ஆயுதங்கள் இருக்கு. அணு ஆயுதங்களை கொண்டு செல்லக்கூடிய ஏவுகணைகள் அதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட தான் இருக்கு. பிரம்மாஸ் முப்படைகள் டீமே கொடுத்துருக்காங்க. பட் இது பார்த்தீங்க அக்னி போன்ற லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் தான் இருக்கு. அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல அவ்வளோ பெரிய மிசைல்ஸ் இந்த pakistan மாதிரியான நாடுகளுக்கு தேவை கிடையாது. பட் தேவைப்பட்டால் இவங்க அணு ஆயுதம் அணு ஆயுதம்னு ஏதாவது படம் காமிச்சாங்கன்னா அந்த அணு ஆயுதங்களை தாக்கி அழிக்கிறதுக்கான கேப்பபிலிட்டி இருக்கு. அதற்கான சிமுலேஷனும் போயிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சைபர் அஃபென்சிவ். இணையதளங்கள்ல பாகிஸ்தானோட மிக முக்கியமான மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, மிக முக்கியமான அவங்களுடைய கம்யூனிகேஷன் சென்டர் இதெல்லாம் கொலாப்ஸ் பண்றதுக்கான சைபர் போர் ஏற்கனவே துவங்கிருச்சு. பாகிஸ்தானோடைய சைபர் கிலாஃபத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்மி அவங்களுடைய சைபர் தாக்குதலை இந்தியா மேல கடுமையாக நடத்திட்டு வராங்க. பட் அவங்களால முறியடிக்க முடியல. பட் ஒரு வேர்ட் ஆஃப் காஷன், பெரிய பெரிய யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ், கல்வி நிறுவனங்கள், ஹாஸ்பிட்டல்ஸ், பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இவங்கெல்லாம் இந்த இன்டர்நெட் செக்யூரிட்டியில ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அதை pakistan கடுமையாக தாக்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த ஃபீல்டில் இருக்கவங்க தயவுசெய்து கொஞ்சம் உஷாரா இருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டேட் அண்ட் டைம், இது எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் திரும்ப திரும்ப நம்ம கமெண்ட்ஸ் படிக்கும்போது நம்ம ஒன்றுக்கு ஆகாதவங்க கையால் ஆகாதவங்க அவங்க வந்து பண்ணிட்டு போறாங்கன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் நானும் உணர்ச்சி வசப்படுறது வேற, அரசாங்கம் அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸு தங்களுடைய வாழ்க்கையை நாட்டோடைய பாதுகாப்புக்கு அர்ப்பணிச்சவங்களுக்கு எப்போ எதை பண்ணணுன்றது தெரியும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்கள நம்ம பண்ண விடுவோம், பொறுமை காப்போம். நம்மளுடைய நாட்டோட இறையாண்மையும் ஒற்றுமையும் நம்ம காக்க வேண்டியதுதான் மிக முக்கியமான இது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த pakistan உள்ள வந்த இந்த மூசா போன்றவன் pakistan இராணுவத்தை சேர்ந்த ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப் கமாண்டோ படைப்பிரிவை சேர்ந்தவன்ட்டு நம்ம தான் முதல் முதல்ல அதை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போ அது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குன்றதை போன காலனியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பண்ண ஆக்ஷன்ஸ்ல என்ன தாக்கம் இருக்கு. சிந்து நதியில தண்ணி அதிகமாக திறந்து விட்டது, ஜீலம் நதியில அதிகமாக தண்ணி திறந்து விட்டது. கிட்டத்தட்ட 10% அவங்களுடைய விவசாய இதுன்றது பார்த்தீங்கன்னா பயிருன்றது காலியாக இருக்கு. 10% விவசாய பயிர்கள் காலியாக இருக்கு. இப்போ என்ன நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், என்ன இவ்வளோ கொடூரமாக ஒரு மனசுலோட இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட மக்கள், என் மக்களுடைய ரத்தம், அப்பாவி மக்களுடைய ரத்தம் சிந்தும் பொழுது சில கடுமையான மிருகத்தனமான ஆக்ஷன்ஸை இந்த மிருகங்கள் மேலே எடுத்தாதான் நம்ம நாட்டை நம்ம காப்பாற்ற முடியும். நீங்கள் என்ன விமர்சனம் வேணால் என் மேலே வைக்கலாம், என்னை திட்டலாம், பட் இது ஒரு மிலிட்ரி ஆக்ஷன். இந்த செஞ்சாதான் இவங்களுக்கு புத்தி வரும். அதை தான் இந்தியா கரெக்டாக பண்ணியிருக்கிறாங்க. சிந்து விவசாயிகள் எந்த அளவுக்கு போராடிட்டு இருக்காங்க, போலீஸை எந்த அளவுக்கு துரத்தி துரத்தி அடிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2700 வண்டி நேற்று மட்டும் பிளாக் ஆகி இருக்கிறத நம்ம வீடியோவே போட்டிருக்கோம் டெலிகிராம் சேனல்ல, வாட்ஸ்அப் சேனல்ல. நேற்று அதை பற்றி பேசியிருக்கோம், பாருங்க. இப்போ பிஎல்ஏ ஒரு கடுமையான தாக்குதலை கொயட்டால இருக்கக்கூடிய கவடார் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய ஒரு நேவல் பேஸ்ல பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 20 பாகிஸ்தானிய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. 2 கமாண்டோ படை பிரிவினர், ஐஎஸ்ஐயோட ஒரு அதிகாரி. இது இவங்களோட டோட்டல் கேஷுவல்ட்டி. அந்த குண்டுவெடிப்போட எஃபெக்டை பார்த்தாலே தெரியுது எந்த அளவுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் pakistan பார்டர்ல மிக டென்ஸ்டா இருக்கு. இவங்க pakistan ராணுவம் கிளைம் பண்றது நேற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா 70 தீவிரவாதிகள், இந்திய ஆதரவு தீவிரவாதிகள் எங்க நாட்டுக்குள்ள வர ட்ரை பண்ணாங்க, நாங்கள் அவங்கள போட்டு தள்ளிட்டோன்ட்டு. 70 தீவிரவாதிகள் வந்தாங்களாம், ஆனால் கொன்னது வந்து 71 தீவிரவாதிகளாம். அது என்ன கணக்குன்னு தெரியல. அந்த இடத்துல ஆப்கான் ராணுவமும் இவங்க மேல நடு நடுவில் தாக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அதுல கொல்லப்படக்கூடிய மக்கள் பஸ்தூனி மக்கள் அப்படின்றத மறந்துடக்கூடாது. பஸ்தூனிஸ்தானுடைய அந்த இன உணர்வு, தாலிபான்கள் அதில் ஆக்ஷன் எடுக்காட்டி தாலிபான்களுக்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துடும். ஸோ அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இருக்கு அந்த இடத்துல. இப்போ அடுத்தது ட்விஸ்ட் ஆஃப் the story. பங்களாதேஷ்ல போய் கடந்த ஒரு வருடமா, போன வருடம் ஆகஸ்ட் மாதத்துல ஆரம்பித்து அங்க இருக்கக்கூடிய இந்த ராடிக்கல்ஸ், ஜமாத் இஸ்லாம் போன்ற இது, ஹிஸ்புல் தஹரீர், இந்த பங்களா டீம் போன்ற எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அமைப்புகளை இவங்க தூண்டி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ காமெடி என்னன்னா, அதிலே இருக்கக்கூடிய அந்த ராடிக்கல் எலிமெண்ட்ஸ் எல்லாமே டிடிபிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தெஹ்ரீக் தாலிபான் pakistan, pakistan ராணுவத்தை நொக்கி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நாங்களும் வந்து உங்களோட சண்டை பங்கேற்கிறோம் அப்படின்ற போது இவங்க அவங்கள வரவேற்று ஃபேஸ்புக் பதிவும் டெலகிராமில் ஒரு பதிவும் போட்டிருக்காங்க. ஸோ தான் வச்ச சூனியம் தனக்கே தானே சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். இப்போ பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமிஸ்ட் எல்லாம் தெஹ்ரீக் தாலிபான் பாகிஸ்தானோட சேர்ந்து பாகிஸ்தானை தாக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இது ஏன் அங்க உணர்வெல்லாம் இல்லையா, இவங்க தான் இந்தியாவுக்கு எதிராக இருக்காங்கன்னா, ரெண்டு அமைப்புக்குமே ஒரு காமன் அப்ஜெக்டிவ் என்னன்னா, ரெண்டு அவங்க இருக்கக்கூடிய நாடுகள்ல ஷரியா சட்டத்தை கொண்டு வரணும். தாலிபான்கள் என்ன சட்டத்தை ஃபாலோ பண்றாங்க அந்த மாதிரி கடுமையான ஷரியா சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ட்விஸ்ட் எப்படி இன்க்ரீஸ் ஆகி எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் தொடர்ந்து பறந்துட்டு இருக்காங்க. ஒரு J-10 விமானத்தை அவங்க ப்ராக்டிஸ்லேயே விழுந்திருக்கு. ஒரு ட்ரெயினர் விமானம், 2 விமானிகள் இருக்கக்கூடிய ட்ரெயினர் விமானம், அது பறக்கும் போதே கீழே விழுந்திருக்கு. அந்த நியூஸ் அவங்களுடைய பத்திரிகையான நம்பர் 1 பத்திரிகையான டான் பப்ளிஷ் பண்ணிட்டு உடனே டவுன் பண்றாங்க. வழக்கம் போல pakistan இதையுமே ஒத்துக்கல. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கவடார் போர்ட், கவடார் போர்ட்டுக்கு முதல்ல செக்யூரிட்டி இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஏன்னா சைனாவுடைய போர்ட்டு இந்தியா அடிக்காது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த திங்கிங்ல இவங்க இருந்திருக்காங்க. பட் நமக்கு இன்னும் அங்கே சீன் கொஞ்சம் பாக்கி இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, வரும். இப்போ இந்தியா என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. INS Vikrant கடலுக்கு போது கராச்சி நோக்கி திரும்ப வந்துருச்சு. உடனடியாக அவங்க மிசைல் டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்திய ராணுவம் பஞ்சாப் எல்லை கிட்ட போறாங்க, திரும்ப வெளியில வராங்க. அதன் பிறகு இந்திய விமானப்படை பார்த்தீங்கன்னா குஜராத் பார்டர்ல ஆரம்பிச்சு ராஜஸ்தான் பார்டர் வரைக்கும் பல சார்ட்டிஸ் போறாங்க, திரும்ப வராங்க. ஜம்மு காஷ்மீர்ல இந்திய ராணுவம் எல்லையை நோக்கி பில்டப் பண்றாங்க, திரும்ப வராங்க. BSF உடைய ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகுது, திரும்ப கம்மியாகுது. இவங்களால இப்போ ப்ரெடிக்ட் பண்ண முடியல. இவங்களுடைய வார் ரிசர்வ், அவங்களுடைய பெட்ரோல் டீசல் அப்படின்றது first line reserve, second line reserve, third, fourth நம்ம சொல்லுவோம். கலெக்டிவா பார்த்தீங்கன்னா அவங்களால 4 வாரத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஒரு $15 பில்லியன் தான் அவங்ககிட்ட கையிருப்பே இருக்கு, பணத்தோட கையிருப்பே இருக்கு. அந்த $15 பில்லியன்ன்றது இவங்க வாங்கின கடனை இது பண்றதுக்கும் அரசுக்கு சம்பளம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கே அது கம்மியாக தான் இருக்கு. இப்போ எந்த நேரத்துல இவங்க சண்டையை வளர்த்துக்கிறாங்க அப்படின்றத பாருங்க. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா நேத்து இரவு அக்னூர், நௌஷேரா, ஜம்மு இந்த ஐபி ஜென்ரலா இங்க பிரச்சனைகள் எப்பயுமே வராது. இங்கேயும் இவங்க ஃபயரிங் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு ஃபயரிங் ஓப்பன் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம திரும்ப எந்த ஸ்ட்ரென்த்ல ஃபயர் பண்றோம்னு பார்க்கும் பொழுது நம்ம எவ்வளோ ஃபோர்ஸஸ் அங்கே டிப்ளாய் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது தெரியும். ரெண்டாவது நம்மளை என்கேஜ் பண்ணி வைக்கணும், இவங்க இங்கிருந்து ஃபோர்ஸை மூவ் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதில் ரொம்ப குறிப்பாக ஒரு இடம் சக்தர்கர் பட்ஜ் அப்படின்னு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய வரைபடத்துலேருந்து இப்படி மேப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி போயிட்டு இப்படி திரும்ப உள்ள வரும். இந்த இடம் நமக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான இடம். ஏன்னா நீங்கள் அந்த பட்ஜெட்டுக்குள்ள, நீங்கள் இப்போ அந்த இடத்துக்குள்ள போயிட்டீங்கன்னா 3 பக்கமும் pakistan இருக்கும், ஒரு பக்கம் இந்தியா இருக்கும். ஒரு வீக்கம் மாதிரியான ஏரியா. இந்த இடத்துல பல முறை அவங்க தாண்டி வந்திருக்காங்க, பிறகு விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க, நம்ம மீண்டும் கைப்பற்றிருக்கோம். ஸோ அந்த இடத்துல வழக்கம் போல ஒரு 50-100 டேங்கிகளை கொண்டு வந்து அங்கே இது பண்ணிட்டு இருக்காங்க, ஷோ ஆஃப் காமிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ATGMs எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்றது தெரியும். இந்த படம் வந்து இங்கே செல்லாது. இப்போ உச்சபட்சமான காமெடி நான் ஆர்ட்லரி கன் பற்றி சொல்லியிருந்தேன். பீரங்கிகள் எடுத்துட்டு வந்து வைக்கும்போது இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, கடந்த 2 வருஷம் உக்ரைன் ரஷ்யா போர் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, 3 வருஷமா. இதுல தங்க கிட்ட இருந்த கையிருப்பு, அதாவது வார் ரிசர்வ், நாளைக்கு ஒரு யுத்தம் வந்தா உடனடியாக யூஸ் பண்றதுக்கு சேஃப்டிக்கு இவ்வளோ ஸ்டாக் வைக்கணும்னு வைப்பாங்க. அந்த ஆர்டிலரி கன்ல போடுற குண்டு 155 mm ஷெல்ஸ் எல்லாத்தையுமே pakistan ராணுவம் காசுக்காக எடுத்து உக்ரைனுக்கு வித்துட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இவங்க கிட்ட அம்யூனிஷனே இருக்குது. இப்போ உடனடியாக pakistan ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிக்கு சர்க்குலர் போகுது, உடனே இது பண்ணுங்க, 24 மணி நேரம் ஃபேக்டரியை ரன் பண்ணுங்க, ரன் பண்ணி ஷெல்ஸை கொண்டு வாங்க, நமக்கு வந்து ரிசர்வ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவனுங்க எவ்வளோ கரப்ஷன், அதாவது இந்த கரப்ஷன் ஒரு நாட்டை அழிச்சிரும் அப்படின்றதுக்கான பெஸ்ட் உதாரணம். நாம மட்டும் சளைத்தவர்கள் கிடையாது, நம்ம நாட்டில் எந்த அளவுக்கு கரப்ஷன் இருக்குன்னு தெரியும். பட் இராணுவத்தில் இவங்க ராணுவம் எவ்வளோ ஒரு கேடுகட்ட ராணுவம்னு பாருங்க. தங்க பாக்கெட்டை நிரப்பத்துக்கு நாட்டோடைய பாதுகாப்புக்கு இருந்த குண்டுகளை தூக்கி உக்ரைன்கிட்ட வித்துட்டாங்க. இப்போ இவங்க அவசர அவசரமா சைனாட்ட இருந்தும் துருக்கிட்ட இருந்தும் இந்த அம்யூனிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சைனா துருக்கி டிஸ்கனெக்ட் ஆகுறாங்க. இல்லை இல்லை, நாங்கள் வெறும் விமானத்தை நாங்கள் வார் ஸ்டோர்ல எதுவும் அனுப்பல, ஆயுதங்கள்லாம் எதுவும் pakistan உக்கு கொடுக்கல, நாங்கள் வந்து எரிபொருள் நிரப்புறதுக்கு தான் pakistan உக்கு போகணும்னு சொல்லிட்டு. அது பொய் அப்படின்றது தெரியும். பட் துருக்கியோடைய அந்த ஸ்டான்ஸ் இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்றது, இஸ்ரேல் இந்தியா சேர்ந்து இருக்கிறது, அதே மாதிரி அர்மேனியாவுக்கு இந்தியா ஆயுதங்கள் கொடுக்கறது, இது தடுக்க முடியாது, நம்மளால தடுக்க முடியாது. பட் ஒரு சில டைம் நாளைக்கு யுத்தமே வரும் பொழுது நம்ம யுத்த காலத்துல போய் நீங்க ஒரு விமானத்தை இறக்குறீங்க அப்படின்னா உங்க நட்பு நாடுன்னா அந்த விமானத்தையும் நம்ம டார்கெட் பண்றதுக்கான ரைட்ஸ் நமக்கு இருக்கு. அது எப்படி போகுது அப்படின்றத பார்ப்போம். இப்ப pakistan தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நைட்டு 2 மணிக்கு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாங்க. அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு பேசுறாப்புல. அவர் என்ன சொல்றாருன்னு, அவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்றாருன்னா, இவங்க 2 மணிக்கு நேற்று நைட் வச்சு என்ன சொல்றாங்கன்னா, 24 மணி நேரத்துல இருந்து 34 36 மணி நேரத்துக்குள்ள இந்தியா pakistan ஐ தாக்கும் அப்படின்ற எங்களுக்கு உறுதிப்படக்கூடிய செய்திகள் வருது. மக்கள் எல்லாரும் ஒன்னா இருக்கணும். இவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணாங்களா, அனௌன்ஸ் பண்ணோன்னா 50 லட்சம் முன்னாள் ராணுவ வீரர்கள் வந்து படைப்பிற்கு வந்தாங்க. அப்ப நம்மளாம் என்ன சும்மா உட்காந்துருக்குமா? இப்ப நாளைக்கு போர் வருது, ராணுவத்துக்கு தேவை, நான் இங்க உட்காந்து வீடியோவை போட்டுட்டு இருப்பேன். இது என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு? 50 லட்சம் பேர் எங்க இருக்கிறாங்க இவங்ககிட்ட ராணுவ வீரர்கள்? 1971ல பேண்ட் அவுத்துட்டு சரண்டர் ஆனவங்க எல்லாமே நீ தாத்தா பாட்டியாகி வீட்டில் உட்காந்து படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, இல்லை அவங்க இறந்து போயிருப்பாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பில்டப் அவங்க மக்களுக்கு, இல்லை இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெர்சனரி ஃபோர்ஸ், எத்தியோப்பியா, நைஜீரியா போன்ற நாடுகளில் பிரைவேட் மிலிட்டரி கான்ட்ராக்ட்னு சொல்லக்கூடிய ராணுவம் இருக்கு. அந்த ராணுவத்தை இவங்க ஹையர் பண்றதா இப்போ நிறைய செய்திகள் வருது. அதை நம்ம பெரிய லெவலில் எடுத்துக்க வேணாம். ஏன்னா அந்த இராணுவத்துக்கு உள்ள வரணும்னா ஒரு வீரருக்கு ஒரு மாசத்துக்கு மினிமம் 3000லேருந்து $5000 நீங்க கொடுத்தாகணும். இவங்களே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை நம்பி யாரும் போய் அங்கே ஃப்ரீயாலாம் சண்டைலாம் போட மாட்டாங்க. பிரைவேட் ராணுவன்றது அடியாள் மாதிரி, கூலி ஆட்கள் மாதிரி. நீங்க கை காமிக்கிற இடத்துல செஞ்சது சொல்றதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க காசு கொடுக்கணும். ஆனா காசு இவங்க கிட்ட கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய ISPR press conference, அது ஒரு மணி நேரம் போட்டு ஒரு ப்ரெசன்டேஷன் போட்டு, நம்ம ஊர் அரசியல் கட்சிகள்ல இருந்து 200 ரூபாய்க்கு ட்வீட் போடுறவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கூட பெட்டரா ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ட்வீட்லாம் பார்த்தீங்கன்னா கூட அதில் ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கும், ஒரு பதிவில் வந்து ஒரு இது இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ படு கேவலமாக ஒரு இதை போட்டு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரெசன்டேஷனை காமிச்சு அதில் வந்து ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி காமிக்கிறாங்களாமா. இந்தியாவை சேர்ந்த ஒரு ராணுவ அதிகாரி, ஒரு மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரி அங்கே பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாதிகள்கிட்ட பேசுறாங்க, இவங்க தான் எங்களை இது பண்றாங்க, பலுச்சிஸ்தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு கொதிநிலையில் இருக்கிறதுக்கு காரணமே இந்தியா தான், எங்க நாட்டை பிரிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒப்பாரி. இப்போ சிந்து போலீஸ் தலை தெறிக்க ஓடுனதை நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல ஒரு டீல், இது வந்து அன்கன்ஃபார்ம் நியூஸ், நமக்கு தெரியாது, இது அவங்க சைட்லேருந்து வருது, நம்ம சைட்லேருந்து வரல. இந்தியா pakistan விமானப்படையோடைய ஒரு பைலட்டை கையில் எடுத்து அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ஏதோ ஒரு பணத்தை கொடுத்து ஒரு சீன விமானம் J-10 ரக விமானத்தை pakistan வந்து டேக் ஆஃப் பண்ணி இந்தியாவில் தரையிறக்கணும் அப்படின்ற ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்ததாகவும், அதை இவங்க கண்டுபிடிச்சி, உளவுத்துறை கண்டுபிடிச்சு அந்த அதிகாரியும் சம்மந்தப்பட்ட 3 பேரையுமே வந்து கைது செய்திருக்காகவும் இப்போ அவங்க நியூஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதை வந்து அஃபிஷியலாக பண்ணல, அன்அஃபிஷியலாக ஓப்பன் சோர்ஸில் விட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்ரேஷன்ஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 50 கோடி சைனீஸ் விமானம் ஒர்த்தா இல்லையான்னு தெரில, பட் நிச்சயமாக பண்ணணும். இந்த மாதிரியான இது நாளைக்கு இவங்க விமானப்படை டேக் ஆஃப் ஆகும்போது அது இந்தியாவுக்குள்ளே போய் தரையிறங்க கூடாது அப்படின்றத பயம் வரணும். சைக்காலஜிக்கலாக அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஒரு விமானத்தை கூட நம்ம இஸ்ரேல் பண்ண மாதிரி எடுத்துகிட்டு வந்து ஈராக்லேருந்து ஒரு இஸ்ரேல் ஒரு விமானத்தை தூக்குனாங்க, அது மாதிரி தான். அந்த மாதிரி இந்தியாவுக்கு இஸ்ரேலுக்கும் ஈராக்குக்கும் தூரம் ஜாஸ்தி, இங்கே அவ்வளோலாம் கிடையாது. நீங்கள் பட்டான்கோட்டில் ஒரு இந்திய விமானம் டேக் ஆஃப் ஆச்சுன்னா pakistan எல்லைக்குள்ளே போகிறதுக்கு 1 நிமிஷம் 16 செகண்ட் தான் ஆகும். அதே மாதிரி அவங்க சைட்லேருந்து இங்கே உள்ளே வந்தாங்கன்னா 2-3 நிமிஷத்துக்குள்ளே வந்துடலாம். ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்வு, வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ ரெண்டு தரப்புலையுமே, குறிப்பாக pakistan தரப்புல சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ் பழைய வீடியோலாம் தேடி எடுத்து அங்கே இருக்கக்கூடிய, ஏன்னா நம்ம இந்த அவங்களுடைய சாயல் கொஞ்சம் நம்மள மாதிரி இருக்கும், அவங்கள வந்து இந்தியாவில் நம்ம இந்திய வீரர்கள் ஹிந்தி பேசுகிற மாதிரி பேச வச்சு வீடியோ எடுத்து அங்கே எங்களுக்கு சாப்பாடு இல்லை, உணவு இல்லை, இப்போ இதெல்லாம் வரும் பாருங்க. இந்திய வீரர்கள் பரிதவிக்கிறாங்க, சாப்பாடு இல்லை, உணவு இல்லை, இந்திய வீரர் புரட்சி, இந்திய வீரர் அங்கே அழுகுறாரு, எங்க பாருங்க எங்கள் நாட்டில் எங்களுக்கு வந்து துப்பாக்கி தான் கொடுத்துருக்காங்க, தோட்டா கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு ப்ரூஃப் கேட்ட மிகப்பெரிய மேதாவிகள்லாம் இருக்காங்க. என்னுடைய ஒரே ரெக்வஸ்ட், இந்த முறை விமானப்படை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஏதாவது பண்ணாங்க அப்படின்ற போது யார் யாரெல்லாம் போன முறை கேட்டாங்களோ அவங்களையும் அந்த விமானத்தில் உட்கார வச்சு கூட்டு போனால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இப்போ சைக்காலஜிக்கல் ஆப்ஸ் ரெண்டு சைடுமே ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு. ரொம்ப லைட் ஆர்டராக எடுத்துக்கங்க, டென்ஷன் ஆகாதீங்க. நம்ம சில வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அதை உறுதி பண்ணிட்டு தான் பண்ணுறோம். அதுலேயும் 1-2 மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை நம்ம டெலீட் பண்ணுவோம். ஸோ உங்களுடைய இன்ஃபர்மேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இராணுவத்தின் மீது முழு நம்பிக்கை வைங்க. இந்த இடத்தையும் நம்ம கடந்து போவோம். இப்போ நம்ம பண்ணக்கூடிய ஆக்ஷன்ஸ் வந்து ஒரு நிரந்தர சொல்யூஷனுக்காக பண்ணுறோம். டைம் எடுக்கும், பொறுமையா இருங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.